Tamilarasi Tamilarasi, ஐய தமிழில் ஒரு துளி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க play school, pre school, day care வச்சிருக்கீங்களா? உங்க ஸ்கூலுக்கான வெப்சைட் வேணும்னு ஆசைப்படுறீங்களா? அது எப்படி ஆரம்பிக்கிறது, அதுக்கு எவ்வளவு செலவாகும், இது போல உங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்கா? அப்ப மறக்காம உங்க tamilarasiய கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான தரமான வெப்சைட் டிசைன், டெவலப்மெண்ட், மெயின்டெனன்ஸ் எல்லாமே நாங்க உங்களுக்காக பண்றோம். உங்க பிராண்ட்ல வெப்சைட் வேணுமா? இப்பவே கால் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். குழந்தைகளா, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை ஒண்ணு சொல்ல போறேன். ஒரு அழகான தோட்டத்தின் பக்கத்துல ஒரு பெரிய அடர்ந்த காடு ஒண்ணு இருந்ததாம். அந்த காட்டுல ஒரு நரி ஒண்ணு வாழ்ந்து வந்ததாம். ஒரு நாள் நரிக்கு ரொம்ப பசியா இருந்ததாம். காடு முழுவதும் தேடி அலைஞ்சதாம். ஆனா அதற்கு சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்கலையாம். அப்ப பக்கத்துல இருந்த தோட்டத்துல அழகான திராட்சை பழங்கள் தொங்கறத பாத்துச்சான். அதுக்கு ரொம்ப ஆசையா இருந்ததாம். இதை எப்படியாவது இன்னைக்கு நம்ம சாப்பிட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிச்சான். அப்போ ஓடி போய் குதிச்சு திராட்சை பழங்களை எடுக்க முயற்சி பண்ணிச்சான். ஆனா அதுக்கு எட்டவே இல்லையாம். மறுபடியும் முயற்சி பண்ணிச்சான். அப்பவும் அதுக்கு எட்டவே இல்லையாம். மறுபடியும் முயற்சி பண்ணிச்சான். அப்பவும் எட்டலையாம். இப்படி பல முயற்சிக்கு அப்புறமா ரொம்ப சோர்வாயிடுச்சான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சதாம். அப்ப அதுக்குள்ளேயே சொல்லிக்கிச்சான், எப்படியாவது நாம இதை எட்டி பறிச்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிச்சான். அப்ப அந்த நேரத்துல பக்கத்துல ஒரு பழைய ஏணி ஒண்ணு இருந்ததாம். ஏன் இந்த ஏணியை நம்ம பயன்படுத்த கூடாது அப்படின்னு நரிக்கு ஒரு யோசனை வந்துச்சான். நரி அந்த ஏணிய மெதுவா இழுத்துட்டு போய் திராட்சை மரத்தடியில வச்சு அது மேல மெதுவா ஏறி ரொம்ப எளிமையா திராட்சை பழங்களை பறிச்சிடுச்சான். அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததாம். அதுக்கப்புறம் அந்த சுவையான திராட்சை பழங்களை ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுச்சான். அதுக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சான். நம்ம முயற்சி பண்ணாம போயிருந்தோம்னா இன்னைக்கு நமக்கு இந்த திராட்சை பழமே கிடைச்சிருக்காது. இவ்வளவு சுவையான திராட்சை பழங்களை நான் சாப்பிட்டதே கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கிச்சான். அதுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷமா நிறைய திராட்சை பழங்களை சாப்பிட்டுச்சான். குழந்தைகளா, இந்த கதையின் மூலமா நாம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? கடினமான உழைப்பும் புத்திசாலித்தனமும் சேர்ந்து செயல்படும் போது நிச்சயம் நமக்கு வெற்றியே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையின் மூலமா நாம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம். அடுத்த நல்ல கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைகளுக்கு தேவையான board books, flash card, picture book, rhymes book, colouring book, origami book, activity book, text book, writing book எல்லாமே tamilarasi.org வெப்சைட்ல இருக்கு. நீங்க லாகின் பண்ணுங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்க. உங்க குழந்தைகளுக்கு தேவையான புத்தகத்தை வீட்டுல இருந்தபடியே ஆர்டர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel. நன்றி.